அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த முத்து பவளங்கள், அதாவது இந்த ஸ்டோன்ஸ், அதாவது நவரத்தனங்கள்னு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம ஜாதகத்தில் பயன்படுத்துறது, நாம் எப்படி பயன்படுத்துறது, ஜாதகத்தில் எந்த மாதிரி இணைவுகள் இருந்தால் நம்ம என்னென்ன அந்த பவளங்களை பயன்படுத்தினா நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக வந்துங்க ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு இந்த மாதிரி கிரகங்கள் இணைவு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து விபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. சாதாரணமாக செவ்வாய் சனி விபத்து கொடுக்குது, செவ்வாய் ராகு இணைந்திருந்தால் விபத்தை கொடுக்கிறது, ரைட்டுங்களா? ஸோ இந்த மாதிரி கிரக இணைவுகள் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்குமானால் நாம் வந்து எந்த மாதிரியான ஒரு நவரத்னங்களை அணிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு பதிவு தான் இது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அது நமக்கு முக்கியம் இல்லை, ஆணோ பெண்ணோ. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி அல்லது செவ்வாய் ராகு லக்னத்தில் இருந்தாலும் சரி, அல்லது எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, இது அதிகமாக பாதிப்பு தரக்கூடிய இடங்கள் என்ன அப்படின்னா, லக்னத்தில் இருக்கும்போது பாதிப்பு கொடுக்கிறது, ஆறு எட்டுல இருந்தால் பாதிப்பு கொடுக்கிறது, ப்ளஸ் வந்து பன்னிரெண்டு, ஆறு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்கள்லாம் நமக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கிறது. அப்போ இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் சனி எங்கே இருந்தாலுமே நாம் இதை போட்டுக்கலாமா அப்படின்னு அனுபவபூர்வமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது நூற்றுக்கு நூறு நம்ம ஜாதக கட்டங்களில் பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலுமே நான் சொல்லக்கூடிய அந்த நவரத்னங்களை நீங்களே செலக்ட் பண்ணி வாங்கி நீங்கள் வந்து போட்டுக்கலாம், பயன்படுத்தலாம். சின்னதாக, ரொம்ப காஸ்ட்லியாகவும் இல்லை, ரொம்ப இதாகவும் இல்லாமல். ஸோ ஒரிஜினல் பவளங்களை நீங்கள் தேடி பிடிச்சி வாங்குங்க. ஒரிஜினல் பவளமா இல்லையான்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறீங்களோ அந்த சிட்டிலே வந்து லேபெல்லாம் இருக்குது. அதை வந்து வெரிஃபை பண்ணி ஒரிஜினலாக இல்லையான்னு சொல்கிறதுக்கு லேப் டெஸ்டிங்கெலாம் இருக்குது, சரிங்களா? ரொம்ப கம்மி காஸ்ட்டு தான், ஒரு நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அல்லது நூறுரூவா, நூற்றம்பது ரூபா தான் வாங்குவாங்க லேப் டெஸ்டிங்க்கு, சரிங்களா? நீங்கள் எவ்வளோ பெரிய கடைகளில் வாங்கினாலும் ரைட். ஸோ விபத்து வராமல் தவிர்ப்பதற்கு என்ன ஸ்டோன்? சிவப்பு பவளம் இருக்கு இல்லைங்களா, சிவப்பு பவளத்தை பயன்படுத்தலாம். அல்லது வெண்முத்து, வெண்முத்து இருக்கு பாருங்க, அந்த வெண்முத்தை நீங்கள் வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி, செவ்வாய் ராகுவினால் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து விடுபட்டு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. நூறு சதவீதம் நம்பிக்கையாக நீங்களே செய்து கொள்ளலாம். நிறைய பரிகார முறைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நான் சொல்ல புதுசாக சொல்ல போகிறதில்ல. ஆனால் எனக்கு அதையெல்லாம் தாண்டி இந்த விஷயம் உங்களுக்கு அற்புதமாக கை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் உங்களுடைய ஒரு செக் பண்ணி பார்த்து அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பதிவு செய்யுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.